Hi guys, welcome to ANA vlogs. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கார்டன் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்ற போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்மளோட மார்னிங் ரூட்டீன். வாங்க பார்த்துருவோம். நான் செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்ற போகிறேன். பனினால வந்து கொஞ்சம் இந்த செடி கரைஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். மல்லிகைப்பூ செடி, இது கத்தாழை செடி, மருதாணி செடி ஃப்ரெண்ட்ஸ். இது இது வந்து கருவேப்பிலை செடி. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டு தோட்டம். உங்கள் வீட்டில் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ போடலான்னு சொல்லுங்கள்.